Praise Lord brothers and sister. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால நீங்க நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், விசுவாசிக்கிற கர்த்தருக்குள்ள. இன்னைக்கு நம்ம பரலோக ராஜ்யத்தை பற்றியும் பரலோக ரகசியத்தை பற்றியும் பரலோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பரலோக ரகசியம். பரலோகத்துல யார் இருக்கா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பூலோகத்துல யார் இருக்கா? பிசாசு, சாத்தான், லூசிபர். ஒரு நல்லதுன்னு இருக்கும்போது ஒரு கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும், நன்மைன்னு இருக்கும்போது தீமைன்னு இருக்கு, நல்லவங்க இருக்கும் கெட்டவங்க இருக்கு. அப்படி கெ கெட்டவங்களே இருந்துட்டாலும் சுவாரஸ்யமா இருக்காது, நல்லவங்களே இருந்துட்டாலும் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கு. ரெண்டு நன்மை தீமை ரெண்டும் கலந்துதான் வாழ்க்கை. ஒரு ரோடு போயிட்டே இருக்கிறோம், கொஞ்ச நேரம் போனோடனே ரோடுல குண்டும் குழியுமா இருக்கும். அந்த ரோடை கடக்க மட்டும் பல்ல கடிச்சிட்டு எப்படியாவது வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருப்போம். அந்த ரோடை கலந்தோடனே அப்போ அட அந்த ரோடை கலந்துட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த ரோடு போடுற மட்டும் கட நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூணு மாசமோ, இப்ப சென்னையில மெட்ரோ ரயில் எல்லாம் போடுறாங்க, எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியாது. ஆனா அத்தனை நாளைக்கு நம்ம பொறுமையோட அந்த ரோட்ல தான் போறோம், அந்த ரோட்ல தான் வேலை செய்யறோம், அந்த ரோட்ல தான் வரோம். அதே மாதிரிதான் வாழ்க்கையில நம்ம பொறுமையோட அந்த ரோடை கரண்ட் பண்ணிட்டு அந்த பிரச்சனை வரும்போது, ஒரு வியாதி போராட்டம் வரும்போது பொறுமையோட இருக்கணும். அடுத்தது ஒரு பிசாசு போராட்டம் வரும்போது பொறுமையா இருக்கணும். வீட்டுல பிரச்சனை, கடன் பிரச்சனை வரும்போது பொறுமையா இருக்கணும். இப்படி பொறுமையோட சகிச்சுட்டு அதை சகிக்கிற மாதிரி சகிச்சீங்கன்னா பரலோக ராஜ்யம் போய் சேருவீங்க. இம்மைக்குரிய வாழ்க்கை இந்த உலகம் அழிஞ்சு போறது, அக்னி கந்தக நெருப்புக்கு இரையா வைக்கப்பட்டிருக்குன்னு வேதவசனம் சொல்லுது. நான் சொல்ல உயிருள்ள வேதவசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த பரலோக ராஜ்யத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க இன்னும் தெளிவா போவோம். பாத்தீங்கன்னா இங்க பிதா குமாரன் பரிசுத்தாவி மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல தெளிவா பிதா குமாரன் பரிசுத்தாவே ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்லி அங்க திரியோக நாமத்தை பயன்படுத்துறாங்க. இங்க பிசாசை பத்தி எஸ்ஐயா பதினாலாம் அதிகாரம் எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல தெளிவா போட்டிருக்கு. பிசாசு எப்படி உருவானவா, சாத்தா எப்படி, லூசி எப்படி, இப்படி எல்லாம் ஒண்ணுதான், ஒரே கேட்டகரி தான், பேர் தான் வேற வேற, எப்படி உருவானன்னு பாக்குறாங்க. இந்த பக்கம் பிதா குமார் பரிசுத்தாவி தேர்ற விசுவாச பிள்ளைங்க, ஆவிக்குரிய மனுஷங்க எப்ப பாரு ஜெபம் ஜெபம்பாங்க. எது கட்டாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி சொல்றது, ஒரு வீடு கட்டினா ஜெபம், ஆஹ் ஒரு பால் காசுனா ஜெபம், இப்படி ஜெபம் ஜெபம் ஜெபம்னு இருப்பாங்க. சில பேர் துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, துதி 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 துதிச்சுட்டே இருப்பாங்க. சில பேர் ஆராதனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கர்த்தரோட பாட்டை ஆராதனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வசனத்தை தியானிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பைபிள் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மெடிடேஷன் பண்ணி பத்து வருஷம் இருபது வருஷம் மெடிடேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. சில பேர் விசுவாசமா இருக்காங்க, என் கர்த்தர் எனக்கு செய்வார், எனக்கு என்ன பிரதர் கல்யாணம் ஆகல, இந்த வருஷம் என் கர்த்தர் எனக்கு செய்வார், என்ன பிரதர் நோய் கர்த்தர் பார்த்து பாருங்க, எல்லாம் கர்த்தர் பார்த்து பாருங்கன்னு சொல்றத விசுவாசம். இப்படி இருக்கிற மனுஷங்கள். இதே இந்த பிசாசு பக்கம் இருக்கிற மனுஷங்களை பார்ப்போம். சினிமா படம் எப்ப பாரு சினிமா படம், கேட்டா டெலிகிராம், யூடியூப், வாட்ஸ்அப்பு, அதே மாதிரி சினிமா படம் பாக்குறது மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் பிசாசு அவங்களை அடிமையாக்கி வச்சிடுறான். குடியில இருக்கவங்களுக்கு தெரியும், குடிச்சிட்டு நிதானமே இல்லாம கிடக்குறாங்க. விபச்சாரத்துல இருக்கவங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல தேவையில்ல. இதெல்லாம் நீங்க அன்றாட வாழ்க்கையில பாக்குற மனிதர்கள், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். பணம் உங்களுக்கு தெரியும், காலம்பரை எஞ்சா வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, பணம் பணம் பணம், இஎம்ஐ கட்டணும், வீடு லோன் கட்டணும், கல்யாண கடன் அடைக்கணும், இப்படின்னு உங்களை ஓட வச்சு பரலோகம் போக விடாம வீடு, நிலம், கார், அவன் அஞ்சு ஏக்கர் வாங்கிட்டானா ஒரு ஏக்கராவது வாங்கணும், அவன் பத்து வீடு கட்டிட்டானா ஒரு வீடாக கட்டணும் இப்படின்னு சொல்லி உங்களை ஓட வச்சு பிசாசு கடைசிக்கு நரகத்துக்கு கொண்டு போயிடுவான். அதான் அவனோட வேலை. இங்க நீங்க எப்படி ஜபம், துதி, ஆராதனை, வசனம், விசுவாசமா நீங்க இருக்கும்போது பரலோகம் கிடைக்கும், உங்களுக்கு ஜீவ புஸ்தகம் கிடைக்கும், ஜீவ கிரீடம் இருக்கும், தேவனோட ஐக்கியமாக்கலாம். பிதா இயேசு கிறிஸ்து ஏசப்பா எங்க இருக்காரோ அங்க நீங்க இருக்கலாம். இல்ல பிரதர் நான் ஜெபம் பண்ண மாட்டேன், ஒரு நாளைக்கு இருபத்தி நேரத்துல ஜெபம் பண்ண மாட்டேன், துதிக்கவும் மாட்டேன், ஆராதனை செய்ய மாட்டேன், சரி ஓகே. அப்படிப்பட்டவங்க நிலைமை என்ன இருக்கும்? நரகமும் பாதாளமும் அக்னி நெருப்பு தான் போகணும். அவங்க நரகத்துக்கு போக வேண்டியதா இருக்கு. ஏன்னா வேதவசனம் தெளிவா போட்டிருக்கு. மத்தேயு அஞ்சு இருபத்தி ஒன்பது முப்பதுலயும் நரகத்தை பத்தி நீங்க போய் பைபிளை பத்தி நிறைய இருக்கு, பாதாளத்தை பத்தி போட்டிருக்கு, அக்னி கந்த கடலை பத்தி போட்டிருக்கு. எல்லா வேதத்திலையும் சொல்ல போறாங்க. இந்து முஸ்லீம் எல்லா வேதத்திலையும் நரகம் சொர்க்கம்னு இன்ன வரைக்கும் இருக்கு. இந்து மதமா இருக்கட்டும் முஸ்லீம் மதம் எல்லா மதத்திலும் நரகம் நம்பப்படுது, சொர்க்கம் நம்பப்படுது. இப்படி நம்ம நம்பிக்கையா இருக்கிறது அது. அடுத்தது பாருங்க, இதெல்லாம் வந்து எப்படி ஜெபம் துதி ஆராதனை இல்லாதவங்க நிலைமை இவரோட இது நரகம் பாதாளம். ஜெபம் நீங்க பண்ணிட்டு நல்லா துதிச்சு ஆண்டவருக்குள்ள விசுவாசமா கீழ்ப்படிஞ்சு வரும்போது கண்டிப்பா கர்த்தர் உங்களை கூட்டு போவார். இவங்களோட கடைசி முடிவு இந்த மனிதர்களோட, இந்த மனிதனை பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்ச நாள் ஜெபம் பைபிள் போவான், அந்த பக்கம் பிசாசு இந்த பக்கம் கூட்டு போவான், இந்த பக்கம் போகும்போது கர்த்தர் நம்ம ஜெபம் இந்த பக்கம் கூட்டு, இப்படி ரெண்டு பக்கமும் கயிறு போல ஒரு கயிறு இருக்கு போட்டி. இந்த பக்கம் பிசாசு, இந்த பக்கம் கர்த்தர். இந்த பக்கம் கர்த்தர் ஒரு ஆட்கள் மூலமா ஜெபம் ஜெபம் கூட்டு போவார், இந்த பக்கம் பிசாசு ஒரு ஆள் மூலமா இந்த பக்கம் இழுத்துட்டு போக முடியாது. கயிறு இருக்கிற போட்டியா ரெண்டு பக்கமும் நடந்துட்டு இருக்கு. இதுல யாரு ஜெயிச்சு இந்த பக்கம் போனா நரகமும் பாதாளமும், இந்த பக்கம் அதெல்லாம் கர்த்தர் ரெண்டு ஆடா பிரிக்கார். மத்தேயு இருபத்தி அஞ்சுல செம்மறி ஆடு வெள்ளாடு. இந்த வலது பக்கத்துல இருக்கவங்க பிதாவின் ஆசைப்பட்டு, இடது பக்கம் சபிக்கப்பட்டவங்கன்றாரு. இந்த இடது பக்கத்துல இருக்க பிசாசு சபிக்கப்பட்டவனா இருக்கிறான். இந்த பக்கம் நல்லா சர்ச்சுக்கு போவீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு பிரச்சனை போராட்டம் தான் சர்ச்சுக்கு போக மாட்டீங்க. பாஸ்டரை குறை சொல்றது, விசுவாசியை குறை சொல்றது, அவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க, அவர் பாஸ்டர் நடத்துற ஆராதனை சரியில்லை. நீ ஏன் பாஸ்டரை போய் பாக்குற, நீ கர்த்தரை போய் பாரு, அவர் எப்படி நடத்த, நீ யாரை துதிக்க போற, கர்த்தரை துதிக்க போற, கர்த்தரை ஆராதிக்க போற, பாஸ்டரை பார்த்து நீ என்ன பண்ண போற? பாஸ்டர் அவருக்கு ஜெபம் பண்ணிக்க, யாரையும் குறை சொல்ற, யாரும் தீர்ப்பு நமக்கு அதிகாரம் கிடையாது, யாரையும் தீர்ப்பிட இந்த உலகத்துல அதிகாரம் கிடையாது, கர்த்தருக்கே அந்த அதிகாரம் இருக்கு. மனுஷர் அது உங்களுக்கே புரியும். அதனால நம்ம டாபிக் வேற மாதிரி போகுது. அதனால நம்ம எப்பயுமே சரி, நம்ம போய் தேவனை துதிக்க போறோம். அப்படி போறவங்க ஒரு வாரம் சர்ச்சுக்கு போற வைக்கிறது, மறு வாரம் போக வைக்காம போறது, அடுத்த வாரம் சபைக்கு வர வைக்கிறது, அடுத்த வாரம் போக வைக்கிறது, இப்படி ஜெபம் பண்ண வைக்காம இப்படின்னு உங்களை தூங்க வச்சிடுறது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து உங்க ஆவியும் உற்சாகமும் சரீரமும் பலவீனமானதுன்னு ம மத்தேயு அதிகாரத்துல பேதுருவை பத்தி சொல்றாரு. சரி வாங்க, அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி பிசாசு ரெண்டு பக்கம் கயிறு இழுத்துட்டு போயிடுறான். இப்ப கடைசி முடிவு இந்த மாதிரி ஜெபம் துதி ஆராதனை ஜெபம் செஞ்சு வாழ இவங்க வாழ்க்கை ஆயிரம் வருஷம் அரசாருவீங்க. அப்புறம் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதா என்றென்று உங்க அரசாங்கம் செய்வாங்க, சந்தோஷம் இருக்கு, சமாதானம், நிம்மதி இருக்கும். ஆனா இந்த பக்கம் பிசாசு பார்த்தா கடைசி முடிவு இரண்டாவது மரணம். இரண்டு இந்த இரண்டாவது மரணத்துல பிசாசு, கள்ள தீர்க்கதரிசி, அடுத்து மிருகம், வலு சர்ப்பம் எல்லாத்தையும் பா பாதாளத்துல போட்டு அடைச்சி பெரிய சங்கில வெளிப்படுத்தின விசுவாச பெரிய சங்கில ஒரு தூதம் கொண்டு வந்து அதெல்லாம் அடைச்சி அவனை இரண்டாம் மரணத்தோட அதோட பிசாசு எங்க இருக்கானே தெரியாது. அதான் இரண்டாம் மரணம். பிசாசு சாத்தான் உலகத்துல இருக்கிற இடமே இல்லாம போயிடும். அவன் என்னென்ன கொண்டு வருவான்? விபத்து, சண்டை, நோய், பிரச்சனை, இது எதுவுமே அங்க இருக்காது. இதை தான் கொண்டு வருவோம். அவன் தான் போயிட்டான். அப்புறம் அதுல விபத்து இருக்காது, சண்டை இருக்காது, நோய் இருக்காது, பிரச்சனை இருக்காது. இரண்டாம் மரணத்தோட அவன் காலி. அவனோட சேர்ந்து உலகம், உலக சினிமா படம், ஜெபம் பண்ணாம, பைபிள் படிக்காம, ஆண்டவர் தேடாம, ஊழியம் செய்யாம, கர்த்தர் விரும்புற வாழ்க்கை வாழாதனாலவன் கடைசிக்கு இரண்டாம் மரணம் தான் கடைசி முடிவு. அவனோட சேர்ந்து அவனை பாதத்தை முடிக்க வேண்டியதுதான். அடுத்தது மனம் திரும்புதல், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கும் மத்திய நாள். இதுக்கெல்லாம் ஒரே அர்த்தம், இந்த பாவ வாழ்க்கையிலேருந்து நீங்க மனம் திரும்பி இந்த பரலோக வாழ்க்கைக்கு வந்தீங்கன்னா இந்த வெறி பிதாவோட என்னோட ஏசப்பாவோட பிதாவோட என்னோட அரசாடலாம். இல்ல இப்படியே சாக்கடையில இருந்தா பாதாளத்துல போயும் அக்கனி கரம்ப நெருப்புலையும் நரகத்தை இரண்டாம் மரணத்திலையும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, ரொம்ப போராட்டமா இருக்கும். அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு யாவரும் இந்த பரலோக ராஜ்யம் புரிந்து பரலோக ராஜ்யத்துல போய் சேருங்க. பரலோக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நிறைவே ஆசீர்வதிப்பார். ஆமீன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அடுத்த வீடியோல பார்ப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் நான் பரலோகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், நான் பரலோக ராஜ்யம் போகணும்னு விரும்புறவங்க ஒண்ணு, நான் பரலோக ராஜ்யம் போகணும்னு விரும்புறவங்க ரெண்டாவது, நான் பரலோகத்துக்கு என்னென்ன வழி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த யூடியூப் சேனலை பாருங்க, அது மூலியமா போவாங்க. நம்பர் இருக்கு, என் நம்பரை கேளுங்க. பரலோகத்தை பத்தி எந்த டவுட்டா இருந்தாலும் எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யூடியூப்ல நம்பர் இருக்கு, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென்.